Man on the moon, earth to மூன்னு joules Verne எழுதின புத்தகம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. 150 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரெஞ்சு நாவல். பூமியிலிருந்து சந்திரனுக்கு மனிதன் போவதை பற்றிய கதை. கரெக்டாக நடந்துச்சு. 1969ல அப்பல்லோ 11ல ஆம்ஸ்ட்ராங் போய் இறங்கினார். எது கற்பனை செய்யப்படுகிறதோ அது நடக்கிறது. Around the world in 80 days யாரு? ஜூல்ஸ் வெர்னுடைய நாவல். என் திசையும் சுற்றி வர 80 நாள் தமிழ்ல மொழிபெயர்த்தாங்க. அந்த புத்தகம்லாம் தேடிக்கிட்டே இருக்குங்க, கிடைக்கலங்க. 80 நாள்ல உலகத்தை சுத்தி வரணும். நான் அதெல்லாம் எப்ப அனுபவிச்சேன் தெரியுமா? இப்ப அனுபவிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுல அந்த 80 நாள்ல உலகத்தை சுத்தி வர்றான்ல, சுத்தி வரலன்னு வச்சுக்கோங்க, அவன் சொத்து பூரா இழந்துருவான். 80வது நாள் வந்துட்டாங்க, ஆனா 6 மணிக்கு வராம 6:01க்கு வந்தான், அவன் சொத்து பூரா போச்சுங்க, சொத்து போயிடுச்சு, அவ்வளவுதான். இப்ப அவன் வருத்தத்தோட உட்கார்ந்துருக்கான். அப்ப அந்த நாள் முடிய போறப்ப அந்த வேலைக்கார ஒடியாந்தான், நாம தோக்கல, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்னு கத்துறான். எப்படி ஜெயிச்சான் தெரியுமா? என்னன்னா, அவர் ஒரு நாள் முன்னாடி வந்துட்டாருங்க. நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வருகிற போது ஒரு நாள் கூடும். கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போறேன். இப்ப நான் அமெரிக்காவுக்கு 17ஆம் தேதி கிளம்ப போறேன். இந்த வர்ற 17ஆம் தேதி காலையில கிளம்பி 17ஆம் தேதி சாயங்காலம் அமெரிக்காவுக்கு போயிடுவேன். ஆனா அமெரிக்காவிலிருந்து 17ஆம் தேதி கிளம்புனா நான் 19ஆம் தேதி காலையில தான் இங்க வருவேன். நான் பயணப்படுறது ஒரே நேரம் தான், ஆனா பொழுது மாறுது. இதெல்லாம் வர்றதுக்கு முதல்ல யார் எழுதியிருக்கா? ஜூல்ஸ் வெர்ன் எழுதியிருக்காரு. ஏன் நம்ம கம்பன் எழுதுற நம்ப மாட்டேங்கிறோம்? சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் ஆச்சரியத்திலே ஆச்சரியம்.